குருவிக் கூட்டில் வாழ்வது போல் சுமார் நூறு வருடங்களுக்கு மேலாக வாயிருந்தும் ஊமையாய் வாழ்ந்து வரும் பிஜிஎம்எல் தொழிலாளர்களின் குடியிருப்புகளில் தீ விபத்து அவ்வப்போது வருகை தருவதுண்டு. அந்த தீயில் அவர்கள் குருவி போல சேர்த்து வைத்திருந்த அனைத்தும் கருகி சாம்பலாவதும் உண்டு. தீயிற்கு கூட ஓய்வெடுக்க ஏழைகளின் கூடாரத்தின் மேல் குறிவைக்கிறது. அதற்கு சாட்சியாக இன்று காலை வார்டு நம்பர் நான்கு சவுத் டேங்க் பிளாக் வீட்டு எண் ஐம்பத்தி எட்டில் மின்சார கோளாறால் ஏற்பட்ட தீ விபத்தில் வீடு முழுமையாக கருகியது. இந்த தீயை கட்டுப்படுத்த வார்டு நம்பர் நான்கின் சமூக சேவகர் திரு பாண்டியன் அவர்கள் எடுத்த உடனடி முயற்சியால் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை முழுமையாக அணைத்தனர். அதுமட்டுமின்றி பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தேவையான உதவிகளையும் அவர் செய்து உதவினார். அதுமட்டுமின்றி இன்று சமூக சேவகர் திரு பாண்டியன் அவர்களின் பிறந்த நாள். ஆனாலும் அதை அவர் பொருட்படுத்தாமல் செய்த இத்தகைய செயல் அனைவராலும் பாராட்டத்தக்க கூடியதாக செயலாக அமைந்தது.
Ward number four, door number fifty eight, south time block. இது ஷார்ட் சர்க்கியூட்டால் பின்னால் பாருங்க, ஷார்ட் சர்க்கியூட்டால் இந்த வீடு ஃபுல்லாக நாசம் ஆகிட்டுக்கு சார். இப்போ தான் பாவம் அவங்க அவங்க அம்மா இறந்து ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை சார். இந்த வீட்டுக்கு சிவான்னு சொல்லிட்டு அவங்க இறந்துட்டு ஒரு வாரம் கூட ஆகலை. அப்புறமேல்ட்டு நம்ம ஏரியா இன்னைக்கு இந்த ஃபயர் இருந்தாலும் நம்ம you area youths எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க ஃபயர். உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒரு எட்டு நிமிஷத்தில் வந்துட்டாங்க சார். என்ன ஒரு நான் கேட்க வரேன்னா, இந்த மைனிங் ஏரியா சைடில் எதனா ஒரு ஆபத்தோ ஒரு இது போல் எதனா ஒன்று ஆச்சுன்னா கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரூபா வரதில்ல சார். ஏழைங்களுக்கு ஒரு ரூபா வர்றதில்ல. பாருங்க வீடு இதில் பாரு எப்படி இருக்குது பாரு. இதில் என்ன வாழ்ந்துங்க இந்த குளூரில் எப்படி செத்துனுங்கிறோம் நாங்கள். யாரும் வர்றதில்ல சார். எதனா வந்து ஒரு மீடியா ஃப்ரேம் வேணும்னா வந்து எங்கன்னா எதனா ஒன்று பண்ணுறாங்க. இது போல் வந்து இது போல் வீடு எரிஞ்சிட்டு இருக்குது, இது என்ன பரிகாரம் கொடுக்கணும். லாஸ்ட் டைம் கூட இங்கே ஒரு மைன்ஸ் இது சுரங்கம் விழுந்துச்சு சார். அது கூட நான் வந்து கேட்டேன், எதனா அந்த வீட்டுக்கு பண்ணுங்கன்னு. பாவம் அந்த வீடு பூட்டி இதோட ஆச்சு, மூணு மாதம் ஆச்சுங்க. அப்படியே அவங்க எங்கே அங்கே அங்கே அனாதை மாதிரி அங்கே சொந்தக்கார வீட்டில் ஒரு ஒரு நாள் பத்துனுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்விம்மிங் பாத்தில் இல்லை ஒரு நாலு வீட்டு மேலே மரம் வந்துச்சு, இது மேலே இப்படிக்குது. அதே மாதிரி பாவம் அவர் இல்லாத பட்டவர். நான் ஹெல்ப் பண்ண போனால் கூட வானா சார், இது விட்டுறேன் சார் அப்படின்றாருங்க. அது போல் வந்து கவர்மெண்ட் வந்து மைனிங் ஏரியா வந்து ஏதோ ஒரு அகதிங்க முகாம் மாதிரி நினச்சிக்கின்னு விட்டுறாங்க. எதோ வேலையும் பண்ணுறதில்ல. இப்போ கூட கமிஷனர் வந்தார், நான் ஒருத்தர் ரிக்வஸ்ட் பண்ணதுக்கு அர்ஜி கொடுங்கன்ட்டாங்க. என்ன ஆக்குது அர்ஜி கொடுக்கறதுக்கு? இங்கே பாருங்க, எல்லாம் எல்லாம் ஆதார் கார்டுலேருந்து எல்லா கார்டுலேருந்து எல்லாம் போயிடுச்சு. எத்தை வச்சு அவங்க கரண்ட் பில்லு கூட போயிடுச்சு. எத்தை வச்சு அர்ஜி கொடுக்குவாங்க அவங்க?
ஆ எல்லாம் ஒரு பரிகாரம் கொடு. எல்லாம் இப்போ ஆயிடுச்சு. அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு யார் கொடுக்குவாங்க சார்? கொடுக்கலாம், நம்மளால முடியல கொடுக்கலாம். கவர்மெண்ட் என்ன பண்ணுது? கவர்மெண்ட் என்ன பண்ணுது? கவர்மெண்ட் வந்து இருக்கிற அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க? எல்லா பிரதிநிதிங்க என்ன பண்ணுறாங்க? பண்ண இல்லையா சார் எதனா? இப்போ பாருங்க, இது நான் இப்படி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ டேமேஜ் ஆகிக்குது பாருங்க. என்ன இது பரிகாரம் கொடுங்க கவர்மெண்ட்டு? கேட்டால் அர்ஜி போடு, இவங்க அர்ஜி போட்டு அது போய் வந்து சேர்றதுக்குள்ளேயோ அவங்க இன்னொரு வீடு பற்றிக்கும். அது போல் கண்டிஷனில் இருக்குது சார். மைனிங் ஏரியாவில் இருக்கிற வீடுங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை சார், பாதுகாப்பும் இல்லை.
பாதுகாப்பு இல்லை,
எங்களுக்கு வந்து எந்த விதமான வந்து வசதியும் கவர்மெண்ட் வீட்டுக்கு பண்ணி கொடுக்கல. இன்னும் இந்த ஓட்டு வீட்லேயும் இந்த சீட்டு வீட்லேயும் ஒரே குத்து குத்துனா அந்த சீடு கீழே சீட்டு கீழே விழுந்துடும். அது மாதிரி கண்டிஷனில் வாழ்ந்துக்கிறோம். நைட்டில் வந்து பத்து பாருங்க, குளிர் மூணு கம்பளி நாலு கம்பளி போத்தினா தான் எங்களால் வந்து இந்த வீட்டுக்குள்ளே படுக்க முடியும். ஏதாவது ஒன்று பண்ணி இந்த வீடுங்களாம் இச்சு ஒரு இது ஒரு வீடு கட்டி கொடுங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இருக்குது, அப்படியெல்லாம் கட்டி கொடுத்தா இது போல நெருப்பு வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குதுங்களா? இதை கேட்டான்னு வச்சுக்கோ, நான் கெட்டவன் ஆயிடுவேன். ஆனால் கேட்குவேன் நான் சார். லாஸ்ட்டாக என்ன சொல்ல வரேன்னா, எங்களை என்ன அந்த வீட்டுக்குள்ள வெளியே வந்து பார்த்துட்டு போகக்கூடாது சார். யாருமே வீட்டுக்குள்ள வந்து பார்க்கணும், அவங்க நிலைமை எப்படிங்கிறாங்கன்னு பார்க்கணும். வெளியே வந்து பார்த்துட்டு வணக்கம் பண்ணிட்டு போகிறதுல ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவங்க வீட்டில் வந்து பார்த்து இது போல நிலைமையில இருக்கிறாங்களே சார், வாங்க சார் வில்லேஜுக்கு இட்டுன்னு போகிறோம் சார். ஒரு ஒரு வீடு எப்படி தெரியுங்களா சார்? இதே கவர்மெண்ட் தான் கட்டி கொடுத்துக்குது. இன்னும் இந்த ஸ்லாப்ஸ் வீட்லேயே எவ்வளோ நாளைக்கு சார் நாங்கள் வாழுது? அந்த காலத்து எவ்வளோ நூறு நூற்றி ஐம்பது வருஷமா நம்ம வாழடி வாழையா இந்த ஸ்லாப்ஸ் வீட்லேயே வாழ்ந்துனுக்குறோம் சார். கவர்மெண்ட் ஆவாஸ் யோஜனா, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால வந்து வீடு கட்டி தராங்க. வீடு இல்லாதவங்களுக்கு ரோட்ல பத்து நூறு வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஆனா இந்த வீடை வந்து பார்த்தாங்களா ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு தான் கட்டி கொடுக்கணும். ரோட்ல படுக்கிறது ஒண்ணு, இது உள்ள படுக்கிறது ஒண்ணு சார். இன்னும் ஸ்லாப் சைஸ்லேயே வாழ்ந்துக்கிறோம். தயவுசெய்து எம்எல்ஏ எம்பியோ யாரோ ஒரு நல்ல முடிவு ஏற்றி எதனா ஒன்று பண்ணுங்க மைன்ஸ் வீட்டுக்கு. வேற எதுவும் நாங்கள் கேட்கல. சொத்து கூட இது கூட எதுவும் லோனு கூட நல்லா யாரும் கேட்கல. இருக்கிற வீடுங்களுக்கு எதனா ஒரு வசதி பண்ணி கொடுங்க சார். ಹಿಂಗೆ ಬರೋದಿಲ್ಲ ಅವ್ರ ಮನುಷ್ಯರಲ್ಲ. ಇಲ್ಲಿಯವರ ಮನೆ ಬೇಕಂದ್ರೆ ಮೈನ್ಸ್ ಇರ್ಬೋದು, ಆ ಮನ್ಸಿಗಾದ ಏನೋ ನೋಡಿ ಅವ್ರಿಗೆ ಮೈ ಮನೆಗೆ ಏನು ಮಾಡಬೇಡಿ ನೀವು. ಮನ್ಸಿಗೆ ಏನೋ ಅವ್ರ ಊಟ ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಪಾಪ ಅಲ್ಲಿ ನಾಲ್ಕೈದು ಹೆಣ್ಮಕ್ಳು ಇದ್ದಾರೆ ಆ ಮನೇಲಿ, ಆ ಥರ ಹೇಳ್ಬೇಡಿ ಪ್ಲೀಸ್. ಹಾಂ, south time block sir, south time block ward number four, Vineeth ಮನೆ ಇದೆಯಲ್ಲ ಅಲ್ಲೇ. ಹೌದು ಸರ್, ಸ್ವಲ್ಪ ಹೌದು ಹೌದು ಸರ್.
ಊಟ ಗಿಟ ವ್ಯವಸ್ಥೆ ಆಗುತ್ತೆ ಮಾಡ್ತೀವಿ.
ನೀವು ನೋಡಿಲ್ಲ ಅನ್ಸುತ್ತೆ, ಆ ಕಡೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟಿರ್ತೀರ. ಸ್ವಲ್ಪ ಪ್ಲೀಸ್ ಸರ್ ನೋಡಿ ಸರ್, ಆ ಊಟ ಗೀಟ ಏನಾದ್ರು ಅರೇಂಜ್ಮೆಂಟ್ ನಾವೇ ಮಾಡ್ತೀವಿ. ಬಟ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಡೆಯಿಂದ ಏನು ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾಳೆ ಯಾರಪ್ಪ ಬರಬಾರ್ದು ಅದಕ್ಕೆ. ಓಕೆ.
K G F ನಗರದ B G M L ವ್ಯಾಪ್ತಿಗೆ ಸೇರಿದ ನಾಲ್ಕನೇ ವಾರ್ಡ್ನಲ್ಲಿ
கொஞ்சம் சைலன்ஸ்.
ಒಂದು ಮನೆಯಲ್ಲಿ, ಈ ಮನೆಯಲ್ಲಿ ಬೆಳಿಗ್ಗೆ ಶಾರ್ಟ್ ಸರ್ಕ್ಯೂಟಿಂದ ಮನೆ ಬಹುತೇಕ ಸುಟ್ಟೋಗಿದೆ. ಮನೆಯಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಎಲ್ಲ ಬಟ್ಟೆಗಳು, ವಸ್ತುಗಳು, ಇತರ ಎಲ್ಲ ದಾಖಲೆಗಳನ್ನು ಸುಟ್ಟೋಗಿರೋದನ್ನು ನಾವು ಇವತ್ತು ಪರಿಶೀಲನೆ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಫೈರ್ ಇಂಜಿನ್ ಕೂಡ ಬಂದು ಆ ಸಾಧ್ಯವಾದಷ್ಟು ಮಟ್ಟಿಗೆ ಅವರನ್ನು ಬೆಂಕಿಯನ್ನು ನಂದಿಸುವ ಕೆಲಸವನ್ನು ಮಾಡಿದರೂ ಸಹ ಬಹುತೇಕ ವಸ್ತುಗಳು ಸುಟ್ಟೋಗ್ಬಿಟ್ಟವೆ. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ವಿಪತ್ತು ನಿರ್ವಹಣೆ ಅಡಿಯಲ್ಲಿ ಪರಿಹಾರಕ್ಕಾಗಿ ಅರ್ಜಿ ಸಲ್ಲಿಸಿಕೊಳ್ಳಲು ನಾನು ನೊಂದವರಿಗೆ ಹೇಳಿದ್ದೀನಿ. ಅವರಿಂದ ಅರ್ಜಿ ಪಡೆದು ಪರಿಶೀಲನೆ ಎಷ್ಟು ಡ್ಯಾಮೇಜ್ ಆಗಿದೆ ಅಂತ ಎಸ್ಟಿಮೇಟ್ ಮಾಡಿ ತಹಸೀಲ್ದಾರ್ ಮುಖಾಂತರ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳ ಕಚೇರಿಯ ವಿಪತ್ತು ನಿರ್ವಹಣೆ ಶಾಖೆಗೆ ಆ ಅರ್ಜಿಯನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತೇವೆ.
தங்கவயலின் இன்றைய செய்தி.